நவரு ஜிம்மி, நவரு, யாரோ கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு ரொம்ப நேரம். இங்கே இரு, இங்கே இரு. இல்லை, ரொம்ப நேரம் ஏதோ சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. கத்துற சத்தம், ஒரு குட்டி நாய்க்குட்டியோ ஓடிடுற மாதிரி கேட்குது. யார் கூப்பிட்றா? ஆச்சரியமாக இருக்கு. இப்போ தான் கத்துச்சு. குட்டி பைரவருங்க ரொம்ப நேரமாக ஒவ்வொரு கத்துச்சு. யார் அது? எப்படி வந்துச்சு இங்கே? இங்கே இப்போ தான் கத்தி கத்தி. ஏப்பா ஏப்பா பிஸ்கட் தரவா. யார் சாமி நீ? ஏன் சாமி என் வீட்டு வாசலில் வந்து கத்திக்கிட்டு இருக்கிற? என்ன சாமி நைட்டில் என்ன சாமி? யார் சாமி நீ? எங்கேருந்து சாமி வர? ஏம்மா இவ்வளோ நேரமாக வீட்டு வாசலே ஊழையிட்டுட்டு இருந்த? யார் தங்கம் நீ? வா சாப்பிட்லாம் வா, மாமா சாப்பிட்லாம் வா. சோறு போட்டு வச்சுருக்கேன் பாரு தங்கம், தண்ணி ஓட்டுருக்கு வா. யார் சாமி நீ இவ்வளோ நேரம் வீட்டு வாசலில் வந்து தட்டுற? வா வா. என்னாச்சு? யாரோ கூட விட்டாங்களா? இல்லை என் வீட்டு வாசல் நின்று ஏன் கூப்பிட்றான்னு தெரியலையே. வா வா, இப்படி இரு சாப்பிட்லாம். என்ன சொல்ல வருது? வா சாமி. வா சாமி. யார் சாமி நீ? இங்கே எப்படி சாமி வந்து? என்னை எப்படி தெரியும் உனக்கு? நீ இந்த ஏரியாவே இல்லையே. ஆப்பா வா, அம்மாட்ட வாடி வாடி. ஏண்டி ஏண்டி, யாரடி நீ? யாரும்மா? எங்கேருந்து வந்து? போ சாப்பிடு போ, மாமா சோறு சாப்பிடு. இந்தா இந்தா. எல்லா நாய்கிட்டையும் கடி வாங்கி உத வாங்கி பாவம். இது எனக்கு சத்தியமாக ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ நேரம் வீட்டு வாசலை வந்து ஒரு மாதிரி கூப்பிட்டுட்டு என்னை கூப்பிடுதுங்க. ஏன் என்ன கூப்பிட்டுச்சு? மணி மூன்றரை. ஒரு மூன்றரை மணிக்கு என்னை வந்து எழுப்புறான். நான் படுக்கும்போதே பன்னெண்டரை ஆயிடுச்சு. மூன்றரை மணிக்கு வந்து என்னை எழுப்புது. எப்படி என்ன தெரியும்? இங்கே எப்படி வந்துச்சு? இத்தனை கடியை வாங்கிட்டு இறைவா, சத்தியமாக என்னால் முடியல.
நல்லா தூங்கிட்டு இருக்கேங்க. இப்போ தான் அந்த கதவை திறக்கும்போது கூட உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்டிருக்கும். ஒரு மாதிரி ம மரண ஓலம் ஓலைக்கிட்டுக்கிட்டு கத்துறான். ஓ, மற்ற நாய்கிட்ட கடி வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி. இப்போ தான் நைட்டு ஒரு பொமேரியன் குட்டி அடாப்ஷன் கொடுத்தேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது எப்படி என் வீட்டை கண்டுபிடிச்சி, இது என் வீட்டு வாசலில் வந்து எப்படி என்னை கூப்பிடுது, எப்படி என்னை பற்றி தெரியும் தெரியலையே. சாப்பாடு இது எங்கே இருக்குது? சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிருக்கலாம். ஏன் இப்படி வந்து எனக்கு முன்னாடி கத்துது தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சத்தியமாக புரியல. ஆனால் ஏதோ எனக்கு என்னமோ புரிகிற மாதிரி வருது. இது என்னை எப்படி வந்து கூப்பிட்டுச்சு? என்கிட்ட என்ன ஹெல்ப்பு கேட்குது? ஏப்பா எத்தனையோ கடி வாங்கிட்டு தப்பிச்சிருக்கு. ரொம்பலாம் கடியாக இருக்குது. ரொம்ப கடிங்க, மேலே ஃபுல்லாக கடிங்க. தாயை பிரிஞ்சு வந்த குட்டி போல இருக்குது. எப்படின்னு தெரியல. என் வீட்டு வாசல் எப்படி கத்துச்சுன்னு சத்தியமாக என்னால் இப்போ கூட நம்ப முடியலைங்க. நான் கேட்டை திறக்கிற ஓடி போய் அங்கே உட்காந்து உட்காந்துட்டு இருக்குது. எட்டி வேற பார்த்தேன். எப்படி ஆச்சரியமாக இருக்குது. இப்படி தான் எப்படி கத்துது? ஏன்பா ஏப்பா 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 என்ன பிரச்சனைப்பா? ஏன் சாமி சாப்பிட்டியா? பெடிகிரி சாப்பிட்டியா? ஏம்மா அழுவுற? என்னாச்சு? என்ன சொல்கிற அம்மாட்ட? என்னம்மா என்ன சொல்கிற? காப்பாற்றணுமா? காப்பாற்றணும். எங்கே போகிற? எங்கே போகிற? அங்கே எங்கே போகிற? நீ என் வீட்டுக்குள்ளே தான் சால்ட்டாக போகிறான். சரி சாமி, சரி சரி சரி, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. சரி வா, சரி வா, உள்ளே வா, உள்ளே வா, வா வா, அம்மா பார்த்துக்கிறேன் வா. நாளைக்கு உனக்கு எங்கேயும் ஹாஸ்ப ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துறேன் வா, இங்கே வா. ஐயோ சாமி, உள்ளே பாருங்களேன். எங்கே சாமி? இங்கே வா. சரி வா அம்மா, இங்கே வா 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 வா. சரி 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 சரி, உள்ள வா உள்ள வா உள்ள வா. சரி வா, காப்பாற்ற சொல்லி வந்தேன் சாமி. ஏண்டி பைரவா, அம்மா உன்னை காப்பாற்றணுமா? அம்மா உன்னை காப்பாற்றணுமா? அம்மா உன்னை காப்பாற்றணுமா? சரி வா. எப்படி சாமி என்ன தெரியும்? யார் சொல்லி விட்டா? அம்மா காப்பாற்றணுமா? சரி தண்ணி குடிக்கலாம் வா வா வாம்மா காப்பாற்றுற வா. உள்ள வா உள்ள வா உள்ள வா உள்ள வா உள்ள வா வா வா. காலையில் கொண்டு போய் நான் ஹாஸ்டலில் விட்டுட்டா? அச்சுமா அச்சுமா என்னை தேடி வந்தேன் சாமி. அம்மா உனக்கு எப்படி தெரியும்? நைட்டு மூணு மணி வரைக்கும் எங்கே சுற்றுனீங்க? வா உள்ள வா. நம்பி தானே சாமி வந்த பைரவி. பையன் பொண்ணா பையனை கொடுத்துடல. வா தங்க உள்ள வா உள்ள வா உள்ள வா. சரி வா, இந்த கூண்டுக்குள்ளே படுத்துக்கிறியா? வா வா, அம்மா பார்த்துக்கிறேன். நைட்டில் அப்புறம் எங்கே போவா? வா வா வா. இது வேறு எப்படி எட்டி பார்த்துட்டு இருக்குதுன்னு. இது ஒரு பைத்தியம். எந்த நேரம் யாரும் வரக்கூடாது போகக்கூடாது.
ஒரு செகண்ட் விட்டா ஓடிடுவாங்க.
வா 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 வா. நைட்டு கூட இந்த கேஜை திறந்து வைக்கணும்னு நான் யோசித்தேன். ஏன் இந்த கேஜை நான் சுருட்டி வைக்காம இருக்கு? வா அம்மாட்ட வா. பாப் பாப்பா வா, அவனை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன் நாளைக்கு வா. அவனுக்கு முதல்ல பாதுகாப்பு வேணும். இங்கே இருக்கிற நாய்க்கடிகள்லேருந்து தப்பிக்கணும்னா இந்த பாதுகாப்பு வேணும். பார், ஆல்ரெடி கேஜ் போட்டே வச்சுருக்க பொமேரியன் குட்டிக்காக போட்டது. வா வா குட்டி வேற வா வா வா, அம்மா பார்த்துக்குற வா வா. எங்கேருந்து சாமி வந்த? தங்கம். எப்படி எனக்கு தெரியுமா உனக்கு? யார் சொல்லி அனுப்புனா உன்னை? வா இங்கே வா இங்கே வா. ம் தங்கம். ஆச்சரியமாக இருக்குதுங்க எனக்கு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மூன்றரை மணிக்கு என்னை வந்து கூப்பிட்றான், என்ன சொல்ல வரான்னு தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பூரா நாய்க்கு கடிச்சு பெரட்டி இருக்க மாட்டேன் தெரில. வாப்பா இந்த கூண்டில் போய் படுத்துக்க வா. இங்கே வா வா வா, அம்மா நம்பிக்கை கொடுக்குற வா வா வா. சரி வா. நைட்டில் தூங்கிக்கிறியா? உள்ள கூண்டுக்குள்ளே தூங்கிக்கிறியா பாப்பா? இந்தா டேய் வா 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 வா. இங்கே ஓகே ஓகே. அம்மா அம்மா அம்மா. ஓ அப்படியாடி? அப்படியா சாமி? யார் சாமி உன்னை இங்கே அனுப்புனது? எப்படி சாமி வந்த? தங்கம் அம்மா இருக்க அம்மா இருக்க. ம் சரி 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 வா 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 வா. ஐயோ சாமி உள்ள வா வா வா. இங்கே பாரு, உள்ள வா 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 வா. இந்த படுத்துக்கோ வா, போய் படுத்துக்க படுத்துக்க போ படுத்துக்க படுத்துக்க வா.
வா தங்கம், வா சாமி. இந்த இதில் போ, அதுக்குள்ளே போ, போய் படு. அழுவக்கூடாது, அழுவக்கூடாது, கத்தக்கூடாது, கத்தக்கூடாது. சரியா? சரி சரி, சூப்பர் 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 தங்க பிள்ளை. ம் இந்தா, வா, அப்படியே போய் படுத்துக்க, அதுக்குள்ளே போய் படுத்துக்க, படுத்துக்க. காலைல ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன். சரி இந்தா, அதுக்குள்ளே போ, அதுக்குள்ளே போ, அதுக்குள்ளே போ. சரிம்மா, சோறுமா சோறுமா, அழுவக்கூடாது. உடம்பெல்லாம் சொறி வலி, அத்தனை கடி வாங்கிட்டு வந்திருக்கு பாரு. பயங்கர கடி வாங்கி தப்பிச்சு என்னை காப்பாற்றுன்னு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புரியுது, அது துரத்தி விட்டாலும் போகாது, காப்பாற்ற சொல்லி வந்திருக்கு. படுத்துக்க. ஏன் சாமி படுத்துக்க, படுத்துக்க. இன்றைக்கி ஒரு பொழுது படுத்துக்கோ. எனக்கு மூன்றரைக்கு வருவேன் தெரியுது. பால் கிலோ வச்சுருந்தேன் எடுத்து கொடுத்துருப்பேனே சாமி. படுத்துக்கோ குட்டி, இதில் படுத்துக்கங்க. இந்தா இந்தா, ஆ போ, படுத்துக்க படுத்துக்க. சோறு சோறு சோறு. நாளைக்கு ஒன்று ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன். கண் அப்படியா சாமி, அப்படியா சாமி, எங்கேருந்து சாமி வந்தேன்? மூன்றரை மணிக்கு வந்து என்னை கூப்பிட்றிய? தங்க பெத்தாரு என்ன சொல்ல வர்றீங்க? தங்க பெத்தாரு என்கிட்ட என்ன சொல்ல வர்றீங்க? பாருங்கள், ஆல்ரெடி கூண்டு போட்டே வச்சுருக்கேன். இங்கே வா, இதுக்குள்ளே போய் படுத்துக்கோ. ராசா இல்லை, இங்கே பாரு, ஊரில் சோச்சோ இவ்வளோ சராய்ப்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊரெல்லாம் கடி வாங்கிட்டு வந்திருக்கான், தேடி வந்திருக்கானே வீட்டை. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிச்சான்? யார் கொடுத்தான்? இறைவனோட விளையாட்டே விளையாட்டு. என்னமோ சொல்கிறக்காக இந்த ஜீவன் என் வீடு தேடி வந்திருக்கு. நான் அப்படி தான் நம்புகிறேன். எனக்கு அப்படி மெய்சில் இருக்குது. என்னடா தங்கம், சாப்பிடு. கதை வேறு திறந்துருக்கு, சாத்தி ஓட்டுறோம். நைட்டு மூன்றரை ஆச்சு. இந்த நேரத்தில் பிள்ளை எங்கே போகும்? போய் சாப்பிடு மாமா, போய் சாப்பிடு, உள்ள போய் சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு மாமா சாப்பிடு. இந்தா இந்தா சாப்பிடு, சாப்பிடு, அது சாப்பிடு தங்கம். அழ கொடுத்தா உடம்புலாம் அரிக்குது. ஸோ ரேவா தோ உயிர் தானே. சரி போய் சாப்பிடு தாமே. பாரு தங்கப்பிள்ள, சாப்பிடு, அப்படியே சாப்பிடு மாமா, சாப்பிடு சாப்பிடு, அது சாப்பிடு. இந்தா இந்தா போய் சாப்பிடு, போ சாப்பிடு சாப்பிடு, உள்ள போய் சாப்பிடு, போய் சாப்பிடு, சாப்பிடு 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 சாப்பிடு. வேற குட்டி சாப்பிடு தாங்க. பிள்ளைக்கு உடம்பெல்லாம் அரிக்குது. கண்டிப்பாக நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அது ஆள் போட்டிருக்கேன்பா. சரி, அது என்னமோ சொல்லிகிட்டு இருக்குது, உனக்கு கேட்குதா சுதான்? சரி இப்போ என்னப்பா பண்ணணும் உன்னை? சரி அம்மாவு அம்மாவு ஏன்ப்பா மனிதர்களும் அடிப்பாங்க, விலங்குகளும் அடிக்குது. சரி இங்கே வேறு நான் இருக்கேன், சரியா? காப்பாற்றுறேன், ம் உன்னை காப்பாற்றுறேன். நம்பிக்கை இருக்குல்ல? ஏன் சாமி போய் சாப்பிடு போ. இந்தா உள்ளே போய் சாப்பிடு சாப்பிடு வா. அம்மாவுக்கு ஆரம்பிச்சிட்டா, ஜிம்மி ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சா. உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. அம்மா போ, உள்ளே போ, உள்ளே போ. சாப்பிடு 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 சாப்பிடு. படுத்துக்கோ, அவ்வளோதான். படுத்துக்கோ படுத்துக்க. தண்ணி வைக்கிற படு. இறைவா படு. காலையில் கண்டிப்பாக தங்க பாப்பாவை கண்டிப்பாக பாதுகாப்பான இடத்துக்கு நான் அனுப்பிடுறேன், சரியா? த சாப்பிடு மாமா, சாப்பிடு மாமா, சாப்பிடு. நீ தானே தேடி வந்த, நீ தானே என்னை தேடி வந்த. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விடிய காலம் மூன்றரை மணி என்னை தேடி வந்து பாதுகாப்பு கேட்டுச்சு. பெடியேறி போட்டேன், தண்ணி குடிச்சது. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூண்டுகளை அப்படியே ஏற்றிட்டேன். நாளைக்கு எப்படி இதை ரெஸ்ட் கொண்டு போய் ஏதோ ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுறணும். படுத்துக்கோ படுத்துக்கோ. இதை விட பாதுகாப்பு உனக்கு எங்கே இருக்குது? தேடி வந்து உதவி கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக எனக்கு அழுகு வருது. வேற ஒரு துணியை போட்டு விடலாம். படுத்துக்க அம்மா பிள்ளை, படுத்துக்க படுத்துக்கடி படுத்துக்க படுத்துக்க. துணி எதாவது தரட்டா? துணி எதாவது தரேன். நீ தானே கூப்பிட்ட. அண்ணனுங்களாம் உள்ள தூ தூங்கிட்டு இருக்கானுங்க அண்ணனுங்களாம் உள்ள. அம்மி தரேன், படுத்துக்க. தண்ணி தரேன், குடிச்சுக்கலாம். எவ்வளோ தாகத்தோட இருக்கு பாருங்க. சரி சரி, படுத்து படுத்துக்கு சாமி. தேடி வந்து அவன் பிடிச்சிட்டு வந்து நாங்கள் கூண்டில் வைப்போம். என்னை தேடி வந்திருக்குது ஒரு தங்கமே. நீ நல்லா இருக்கணும் சாமி. சரி பண்ணிடலாம். ம் சரியா? தேடி எங்கே இருந்தான், எப்படி வந்தான், யார் இவன்? இது வரைக்கும் நான் இவனை பார்த்தது கூட இல்லையே. எப்படி என் வீட்டு வாசலுக்கு வந்து கூப்பிட்றான்? அச்சுமா அச்சு வெள்ளம் படுத்துக்கோ, அச்சு வெள்ளமாக படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க குட்டி பையா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை தேடி உதவி கேட்டு வந்த பைரவ குட்டிக்கு சாப்பாடு, தண்ணி, பாதுகாப்பு. இவன் தான் தேடி வந்து என்னை காப்பாற்றுன்னு சொன்னவன். புரியுதுங்களா? சத்தியமாக எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னை தேடி வந்து காப்பாற்றுன்னு சொல்லி வாலண்டரியாக வந்து பார்த்திங்களா வந்து உட்காந்துருக்கான் கூண்டுக்குள்ளே. இவன் என்ன பண்ணுறது? பாருங்க, மூன்றரை மணிக்கு வந்து என் வீட்டு வாசல் முன்னாடி நின்று ஊளையிட்டு கூப்பிட்றானே. இறைவா, தூக்கம் இல்லாமல் பிள்ளை தவிச்சிருந்துருக்குதுங்க. கடவுளே, தூங்குப்பா தூங்கு. அம்மா காலையில் உன்னை பாதுகாப்பு பண்ணுறேன். எப்படி பார்க்குறான் பாரு. தூங்குமா, காலையில் அம்மா உன்னை பாதுகாப்பு பண்ணுறேன். சுக்குது ஒன்று. படுத்து படுத்து படுத்து. காலைல வரம்மா, படு படு. அம்மா உள்ளதான் படுத்துருக்க, படு படுத்துக்க. உள்ள குட்டி ஜிம்மி ஜிம்மி இருக்கிறான். ரொம்ப டென்ஷன் பிடிச்சவ. அவளுக்கு தெரியாமல் வச்சுக்கிறது பெரிய விஷயம் தான். கத்திட்டு இருக்கிறா இப்பயே. ஓகே, படுத்துங்கம்மா, படுத்துக்க படுத்துக்க தாங்க.